Hi friends, Mahanadhi serial next ப்ரோமோவில் நம்ம மயில் இனி நான் வேலைக்கு போக மாட்டேன் அப்படின்னு பகிரங்கமாக எல்லார்கிட்டேயும் சொல்கிறாங்க. அதற்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, வீட்டில் இருக்கிற எல்லாருமே வேலைக்கு போகிறாங்க, சம்பாதிக்கிறாங்க. நானும் அத்தையும் மட்டும் வீட்டில் இருந்து உங்களுக்கு எல்லாருக்கும் சமைச்சு கொடுத்து உங்களை பார்த்துக்கிட்டா என்ன தப்பு இருக்குது? விருப்பம் இருக்கிறவங்க வேலைக்கு போகட்டும், விருப்பம் இல்லாதவங்கள விட வேண்டியது தானே மாமா. எதுக்கு என்ன வேலைக்கு போக சொல்கிறீங்க? நான் சம்பாதிச்சு வந்து கொடுத்தா தான் இந்த வீட்டில் பொங்க போகுதா என்ன அப்படின்ற மாதிரி கேட்கவும் அவருக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடுது. சரிப்பா நீ என்னமோ பண்ணு அப்படின்னு அவங்க அம்மா தான் இது எல்லாத்தையும் சொல்லிக் கொடுத்தாங்க. அவங்க சொன்ன மாதிரியே பேசினாங்க. ஸோ பாண்டியனும் போனால் போகட்டும், அதாவது வேறு வழி இல்லாமல் விட்டுட்டாரு அப்படின்னு சொல்லலாம். அதே யோசனையோடு போகிறாரு. வண்டியிலேருந்து ஸ்லிப்பாகி கீழே விழுந்து சின்னதாக ஒரு ஆக்சிடெண்ட்டு, காலில் அடிபட்டிருக்கு. இந்த விஷயம் வந்து குமாருக்கு எதுவாக போயிடுது. அரசியை வந்து காலேஜ் போகும்போது மிரட்டுறாங்க. உங்கள் அப்பாவுக்கு தானாக அடிபடலை, நான் தான் ஆள் வச்சு அடித்தேன். இதே மாதிரி உங்கள் அண்ணனுங்கன்னு யாராவது ஒருத்தங்களை இதே மாதிரி பண்ணிக்கிட்டே தான் இருப்பேன். இந்த கல்யாணத்துக்கு நீ ஒத்துக்கலைன்னா, கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டீன்னா சீக்கிரமாகவே அவங்க நம்ம ரெண்டு குடும்பமும் ஒன்று சேர்ந்துரும், நம்மளும் சந்தோஷமாக இருக்கலாம், உன்னை எனக்கு அவ்வளோ பிடிக்கும் அப்படின்னு சொல்லி எதேதோ சொல்லி மிரட்டுறாங்க. நீ இன்றைக்கே உங்கள் வீட்டில் பேசுகிற அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாங்க. வேறு வழியே இல்லாமல் அரசி, நான் குமாரை கல்யாணம் பண்ணிக்கிறதா முடிவு பண்ணியிருக்கேன்ப்பா, உங்கள் ஆசீர்வாதம் மட்டும்தான் எனக்கு வேணும், நீங்கள் வராட்டினா கூட பரவாயில்ல, ஏன்னா நான் அந்த வீட்டில் தானே வாழ போகிறேன் அப்படின்னு அரசி சொல்ல எல்லாருக்கும் ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குது. அவங்களால நம்ப முடியல அப்படின்னு கூட சொல்லலாம். என்ன முடிவு எடுக்க போகிறாங்க அப்படின்னு வெயிட் பண்ணி.